ஆரணி கனிமொழி டிரேடர்ஸ் விற்பனை பொருட்கள் விளம்பர பொருட்காட்சி. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி கனிமொழி டிரேடர்ஸ் விற்பனை பொருட்கள் விளம்பர பொருட்காட்சி 18.5.2024 அன்று ஆரணி கோட்டை கார்கில் நினைவு தூண் அருகில் ஆரணி காந்தி சாலை யூனியன் வங்கி கிளையின் சீனியர் மேனேஜர் திரு. ரவி நாயக்கோரா அவர்கள் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். ஆரணி சிஎஸ்பி வங்கி மேலாளர் திருமதி கார்த்திகா அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்க மக்கள் சமூக பாதுகாப்பு சங்கத்தின் விவசாயிகள் பாதுகாப்பு அணி மாநில தலைவர் திரு. தா. சிவானந்தம் அவர்கள் தலைமையிலும் கனிமொழி டிரேடர்ஸ் மேலாண்மை இயக்குனர் இள.கனிமொழி இளவரசன் அவர்கள் முன்னிலையில் கனிமொழி டிரேடர்ஸ் செயல் இயக்குனர் ஆரணி ஆ. ராஜன் அவர்கள் அனைவரையும் வரவேற்றார். ஆரணி தாலுகா அனைத்து வணிகர்கள் நலசங்க பேரமைப்பு தலைவர் எஸ். ராஜன், செயலாளர் திருநாவுக்கரசு, பொருளாளர் மணிகண்டன், மக்கள் சமூக பாதுகாப்பு சங்கத்தின் பொறுப்பாளர்கள் பாக்கியராஜ், பையூர் நிதிஷ்குமார், அன்பழகன், சுப்பிரமணி, தனசேகரன், ஓவியர் விஜயகுமார் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர்கள், சுகாதார அலுவலர்கள் என அனைத்து தரப்பினரும் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.